Hi friends, welcome to Rekha Shalu channel. இதில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சண்டே வந்து வீட்டில் கூழ் ஊற்றுனாங்க. அப்புறம் வேம்புலியம்மன் கோவில் தீ மிதி திருவிழா, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு சாட்டர்டே ஈவினிங் வந்து கூழ் ஊற்றுறதுக்காக கல்லெல்லாம் வச்சுட்டு, கல் மேலே தண்ணி தெளித்து மஞ்சள் குங்குமம்லாம் கல்லுக்கு வச்சுட்டு, கல் மேலே கோலமும் போட்டுட்டு, அப்புறம் கூழ் ஊற்றுற பாத்திரத்துக்கு வந்து மஞ்சள் தேய்ச்சிட்டு குங்குமம் வச்சுட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சு விளக்கு ஏற்றிட்டு, கூழ் காய்ச்சறதுக்காக கற்பூரம் மூட்டிட்டு விறகுலாம் வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி தண்ணி கொதித்ததும் ரைஸை கழுவி அதில் போட்டுட்டு ரைஸையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, அப்புறம் கேழ்வரகு மாவு கரைச்சி வச்சிருந்த கேழ்வரகு மாவு ரைஸ் நல்லா கொதித்ததும் ரைஸ் வெந்துருச்சான்னு பார்த்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த கேழ்வரகு மாவை அதில் ஊற்றி கலரி விடணும். நல்லா கேழ்வரகு மாவு ஊற்றிட்டு நல்லா கலரிட்டு கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து வச்சிடணும். அப்புறம் காலையில் வந்து கூழ் ஊற்றணும்.
பாட்டி தான் கூழ் காசுனாங்க.
ஈவினிங் வந்து கோவில் போயிருந்தோம். கோவில் போயிட்டு ட்ரம்ஸ்லாம் வாசிச்சிட்டு இருந்தாங்க அங்கே. அதையும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து அக்னி சட்டி வந்து ஊர்வலம் வந்தது. அக்னி சட்டியை பார்த்துட்டு சண்டே மார்னிங் தாத்தாவும் மாமாவும் தீ மிதிக்கிறதுக்காக காப்பு கட்டினாங்க கோவிலில். ஃபஸ்ட்டு தாத்தா அப்புறம் மாமா ரெண்டு பேரும் காப்பு கட்டினாங்க. நாங்கள் வீட்டில் வந்து கூழ் ஊற்றுறதுக்காக எல்லாம் சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து வச்சு ரெடி பண்ணிட்டோம். சாமியும் கும்பிட்டுட்டு கருவாடு குழம்பு, கூழ், கீரை, அப்புறம் சாதம் சாமி கும்பிட்டுட்டு கூழ் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போய் ஊற்றணும். எல்லோரும் கூழ் குடித்தோம். கூழ் குடித்து முடிச்சதுக்கப்புறம் தாத்தாவும் மாமாவும் காப்பு கட்டி இருந்தாங்கல்ல, அவங்க வந்து ஊர்வலம் சுற்றி விட்டு வந்தாங்க. 12 மணி ஆயிடுச்சு. 9:30 மணிக்கு போனாங்க. ஈவினிங்கில் வந்து நெருப்பு மிதிக்கிறதுக்காக விறகுலாம் மூட்டி இது பண்ணாங்க. ஈவினிங் தாத்தாக்கும் சித்தப்பா எல்லாருக்கும் அலங்காரம் பண்ணிவிட்டு அவங்களும் தீ மிதிக்க வந்து கிளம்பிட்டாங்க.
நாங்களும் போயிட்டு தாத்தா, மாமா, சித்தப்பாலாம் தீ மிதிக்கிறத வந்து பார்த்தோம். அப்புறம் தாத்தா மாமாலாம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாமிக்கு வந்து கும்பம் போட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.